உயிர் வேளாண்மை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உரத்தை பற்றி அடிப்படை புரிதல்களை வந்து நம்ம போன பதிவில் போட்டிருந்தோம். உரம் வந்து எதுக்காக போடப்படுறது? ரெண்டே ரெண்டு வகை தான் உரங்களை வந்து நாம் வகைப்படுத்துகிறோம். ஒன்று வந்து வளம் இல்லாத மண்ணில் நுண்ணுயிர்களை உற்பத்தி பண்ணுறது, இன்னொன்று நுண்ணுயிர்களுக்கான உணவை வந்து உரமாக கொடுக்கறது. இது ரெண்டு தான் நாம் வந்து வகைப்படுத்துகிறோம். இப்போது ஏற்கனவே நமக்கு சில உரங்கள்லாம் நிறைய பயிற்சியில் நாம் கற்றுக்கிட்டு இருப்போம், தெரிஞ்சு வச்சுருப்போம், சரிங்களா? இப்போ இந்த உரங்களில் எதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர் உற்பத்திக்கானது, எந்தெந்த உரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர் வளர்ச்சிக்கானது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு தகவலுக்காக பதிவு பண்ணுறேன். இதில் இப்போ நுண்ணுயிர்கள் அதிகமாக இருக்கிறது எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் நுண்ணுயிர் உற்பத்தி தான் வந்து பார்த்திங்கன்னா மண்ணினுடைய வளத்தை மேம்படுத்துறதுக்கான வழி நம்ம ஏற்கனவே பதிவுகளில் பார்த்துருக்கோம். அப்போ நுண்ணுயிர்களுடைய அளவு எந்த பொருளில் அதிகமாக இருக்குது அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நுண்ணுயிர்கள் உற்பத்தி பண்ணுறதை நம்ம வந்து தொடர்ந்து உற்பத்தி பண்ணிக்கலாம், சரிங்களா? இது நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப பதிவில் சொல்கிறது தான். நாம் பதிவில் போடுறது எல்லாமே விழிப்புணர்வு, உங்களுக்கான அடிப்படை புரிதல். நீங்களே இதெல்லாம் உற்பத்தி பண்ணிக்கணும். யாருக்கிட்டேயும் போய் எந்த தகவலுக்காகவும் நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களே பார்த்திங்கன்னா எல்லா புரிதலையும் உங்களுக்கே வந்துடும். இதனுடைய அடிப்படை விஷயங்கள்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிடும். நீங்களே உங்கள் பயிருக்கு எது தேவை, உங்கள் நிலத்தில் வந்து அதிகபட்சமான விளைச்சலை பார்க்கணும், அதிக மகசூல் பார்க்கணுன்னா என்ன பண்ணணும் நீங்களே பண்ணிக்க முடியும், நீங்களே உற்பத்தி பண்ணிக்க முடியுன்றது தான் நாம் அடிப்படை புரிதலாக ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். அதனால் இதை தொடர்ந்து பாருங்கள். மற்றவங்களுக்கு இதை கொண்டு போய் சேர்த்திங்கன்னா தான் இது வந்து முழுமையான பலனை வந்து நம்ம பார்க்கவும் முடியும். இப்போது அதிகபட்சமான நுண்ணுயிர்கள் இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு தாங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான் அதிகபட்சமான நுண்ணுயிர்கள். அதுவும் பயிர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்கிறது ரெண்டே ரெண்டு பொருள் தான். என்னுடைய அனுபவத்துக்கு ரெண்டே ரெண்டு பொருள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பசுமாட்டினுடைய சாணம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தயிர். இந்த தயிர்னு சொல்லக்கூடிய பொருளும் பசுமாட்டினுடைய சாணத்தில் தான் இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா அதிகபட்சமான பாக்டீரியாக்களும் இருக்குது, நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களும் இருக்குது, சரிங்களா? ஒரே ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம எந்த பொருளுமே கெட்டு போச்சுன்னா சாப்பிட மாட்டோம் இல்லைங்களா? நம்ம கெட்டு போகிற பொருள் சாப்பிட மாட்டோம். ஆனால் பால் வந்து ஒரு நுண்ணுயிர்னால் கெட்டு தயிராக மாறினதுக்கு பிறகு தான் உணவை எடுத்துக்குவோம்.
இப்போ நம்ம அடிப்படையான விஷயம் என்னென்னா, ஒரு பொருள் கெட்டு போச்சு, நம்ம கெட்ட பொருளை சாப்பிட மாட்டோம். ஆனால் கெட்டதுக்கு பிறகு ஒரு பொருள் நன்மையை தருது அப்படின்னா அது தயிர் தான். அந்த பாக்டீரியா வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா. இப்போ சாணத்தை நாம் எடுத்துக்கோமே, ஏன் பசு சாணத்தை வந்து நாம் இயற்கை உரத்தில் பயன்படுத்துகிறோம்? நம்ம வந்து இது கொஞ்சம் தகவல்களாக நம்ம பதிவு பண்ணி தான் ஆகணும். இதில் கட்டாயமாக சில விஷயங்களை சொல்லி தான் ஆகணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இது ஏன் நமக்கு இந்த இடத்துல சாணத்தை கொண்டு வராங்க அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது நம்மளுடைய பாரம்பரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா பசு தெய்வமாக வழிபடுற முறை இருக்குது, சரிங்களா? அது கூட ஒரு சில பொருட்கள் நான் சேர்த்து சொல்கிறேன். பசுமாடு, அரச மரம்னு எடுத்துக்கோங்க. இந்த அரச மரத்தையும் பசு மாட்டையும் நம்ம என்ன பண்ணுவோம், தெய்வமாக கும்பிட்றோம். இது ரெண்டுத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரே காரணம் தான். காரணம் என்ன அப்படின்னா, இது உங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, தெரிஞ்சுக்காதவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. பசு வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக அந்த மேய்ச்சலில் இருக்க பசு வந்து பார்த்திங்கன்னா அதுங்க எடுத்துக்கிறது ஆக்சிஜனை தான் எடுத்துக்கும், சரிங்களா? நம்ம வந்து அது அந்த மூச்சு காற்று, சுவாசிக்கிற காற்று உள்ளே எடுத்துக்கிறது ஆக்சிஜனை எடுக்குது. இதுங்க முழுக்க முழுக்க இலை தழை பசுமையான உணவுகளை எடுத்துக்கிட்டு அசை போட்டு அதிலிருந்து வெளியே விடுறதும் ஆக்சிஜனை தான் வெளியே விடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம் என்ன பண்ணுறோம், ஆக்சிஜனை வெளியில் உள்ளே எடுக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறோம். பசுமாடு மட்டும் பார்த்திங்கன்னா எடுக்கிறதும் ஆக்சிஜனு, வெளியே விடுறதும் ஆக்சிஜன், சரிங்களா? இதே கான்செப்ட் தான் அரச மரத்துக்கும். இந்த அரச மரம் பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறதும் ஆக்சிஜன் தான், வெளியே விடுறதும் ஆக்சிஜன் தான். எல்லா நேரமும் 24 மணி நேரமும் பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே ஆக்சிஜனே எடுக்கிறாங்க, ஆக்சிஜனே வெளியே விடுறாங்க, சரிங்களா? அப்போது இந்த ரெண்டுத்தையும் நம்ம தெய்வமாக வழிபடுறோம். இந்த ரெண்டுத்துலேயுமே சிறிதளவு கூட தீமை கிடையாது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், பசு தெய்வமாக வழிபடுறோம், அரச மரத்தையும் தெய்வமாக வழிபடுறோம். எந்த நேரமும் பிராணசக்தி, அந்த இறை சக்தியை வந்து ஆக்சிஜனை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். இது வந்து மிக முக்கியமான விஷயங்க நம்ம புரிஞ்சுக்கிறது. ஏன்னா நம்ம ஏன் இதை எடுத்துக்கிறோம் அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். இப்போ பாலேக்கர் ஐயா சொல்லும்போது என்ன பண்ணார், சுபாஷ் பாலேக்கர் ஐயா சொல்லும்போது 1 கிராம் நாட்டு மாட்டினுடைய சாணியில் 300 மில்லியனுக்கும் மேலான பாக்டீரியாக்கள் இருக்குது. அந்த 300 மில்லியன் பாக்டீரியாவும் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா மட்டும்தான் அப்படின்றத அவர் சொல்லியிருந்தார். நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் மட்டுமே இருக்கிறது நாட்டு மாட்டு சாணத்தில் 300 மில்லியன் இருக்குது ஒரு கிராமில் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
இப்போது யோசிச்சு பாருங்கள், நமக்கு ஒரு ஏக்கர் பரப்பளவுக்கு நம்ம எவ்வளோ பாக்டீரியாக்களை கொண்டு வரலாம், எவ்வளோ பாக்டீரியாக்கள் நமக்கு தேவை அப்படின்னும் போது அவர் வந்து 200 லிட்டரில் ஜீவாமிர்த கரைசலுக்கு 20 கிலோ சாணம் போதும் அப்படின்ற மாதிரி அது வந்து கான்செப்ட் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இப்போ நாம் வந்து இதை இன்னும் எளிமைப்படுத்தணும். அவர் சொல்லியிருந்தது எளிமையான விஷயங்கள் தான். இப்போ நாம் இதில் வந்து இன்னும் எளிமைப்படுத்தணும்னு பார்க்குறோம். இது கூட எதுக்கு அப்படின்ற மாதிரி இன்னும் நாம் எளிமைப்படுத்தணும், இந்த அடிப்படை புரிதலை உங்களுக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு தான். அப்போ நம்ம உரம் தயாரிக்க நுண்ணுயிர்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு அடிப்படையாக இருக்கிற ரெண்டே ரெண்டு விஷயம், ஒன்று நாட்டு மாட்டு சாணம், இன்னொன்று தயிர் தான். இப்போது உங்கள் மண்ணில் வளம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நாம் என்ன பண்ணோம், இந்த நுண்ணுயிர் உற்பத்தி பண்ணுறதுக்கான இந்த ரெண்டு பொருட்களை வச்சு உரம் தயாரிச்சுக்கிட்டால் போதும். சரிங்களா? இந்த ரெண்டு பொருட்களை வச்சு நீங்கள் எப்படி உரம் தயாரித்தாலும் இதில் நுண்ணுயிர் தான் உற்பத்தி ஆகும். சரிங்களா? இந்த நுண்ணுயிர்களை நீங்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் உரமாக தயாரிச்சுக்கோங்க. இது நீங்கள் ஜீவாமிர்த கரைசலாக இருக்கலாம், பஞ்சகவ்யாவாக இருக்கலாம், இல்லை தயிர் வச்சு உற்பத்தி பண்ணுற வேறு ஏதாவது உரங்களாக இருக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் எது வேணும்னாலும் இந்த ரெண்டுத்தையும் வச்சு உற்பத்தி பண்ணிக்கோங்க. மற்ற பொருட்களை வச்சு உற்பத்தி பண்ண முடியாதான்னு கேட்டால் பண்ணலாம். நிறைய பொருட்கள் இருக்குது. நான் உரம்னா அடிப்படை உரம் வந்து எதை எதெல்லாம் வச்சு தயாரிக்கலாம்னு தனியாக ஒரு பதிவு போடுறேன். இது வந்து இப்போதைக்கு நமக்கு தேவைக்கு இது முக்கியமான பதிவு. இது அடிப்படையாக நம்மக்கிட்ட நுண்ணுயிர்கள் அதிகமாக இருக்கிற பொருட்கள்னு பார்த்திங்கன்னா ஒன்று நாட்டு மாட்டு சாணம், இன்னொன்று தயிர். அதுவும் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள். இதை நாம் மண்ணில் வந்து உரமாக பயன்படுத்தினா இதன் மூலிமா நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் தான் மண்ணில் அதிகமாக வளரும். அந்த பாக்டீரியாக்கள் தான் நமக்கு பயிருக்கு நன்மை செய்யும், மண்ணை வளப்படுத்தும். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை நாம் வந்து அடிப்படையாக புரிஞ்சுப்போம். இதை வைத்து இதை முதன்மையாக வச்சு இதை சேர்த்து இதில் இருந்து நீங்கள் எதை தயாரித்தாலும் அது வந்து நுண்ணுயிர் உற்பத்திக்கான உரம். சரிங்களா? இந்த நுண்ணுயிர் உற்பத்திக்கான உரம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் நம்ம சொல்கிற அடிப்படை. சரிங்களா? இது நுண்ணுயிர் உற்பத்திக்கான உரம்ன்றது இந்த அடிப்படை தான். ஒன்று சாணம் இருக்கணும், இல்லை தயிர் இருக்கணும். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா பதிவு கொஞ்சம் நீளமாக தான் போடுறேன். இது முழுமையாக கவனமாக கேட்டுருங்க. இப்போது மற்ற உரங்கள், சரிங்களா, இதை தாண்டி இருக்கிற மற்ற உரங்கள் எல்லாமே எப்படி வருது, எந்த அளவில் வருது, என்ன மாதிரி பயன்பாட்டில் வருது அப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம இந்த ரெண்டு விஷயங்களை சொன்னதுக்கப்புறம் மீதி இருக்கிற உரங்கள்லாம் எடுத்துப்போமே. இப்போ நம்ம இதை முதன்மையாக எது இதெல்லாம் பயன்படுத்துவோம்னு பார்ப்போம். ஜீவாமிர்த கரைசலில் பயன்படுத்துவோம். சரிங்களா? கனஜீவாமிர்தத்தில் பயன்படுத்துவோம், பஞ்சகவ்யாவில் பயன்படுத்துவோம். சரிங்களா? நமக்கு தெரிஞ்ச முதன்மையாக இருக்கிற உரங்கள் வந்து இந்த மூணு தான். அதுலேயும் பார்த்திங்கன்னா கனஜீவாமிர்தம் பெரும்பாலும் இருக்காது. ரெண்டே ரெண்டு தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாணத்தை பயன்படுத்தி பண்ணுற உரங்கள் வந்து ரெண்டே ரெண்டு தான். ஒன்று ஜீவாமிர்தம், இன்னொன்று பஞ்சகவ்யா. சரிங்களா? இந்த ஜீவாமிர்தமும் பஞ்சகவ்யாவும் பார்த்திங்கன்னா அடிப்படையில் நுண்ணுயிர்களை உற்பத்தி பண்ணக்கூடிய முதன்மையான உரங்கள். சரிங்களா? நுண்ணுயிர் உற்பத்தியில் மண்ணை ஒன்றுமே இல்லாத மண், அதான் மலட்டுத்தன்மை வாய்ந்த மண்ணுன்னு சொல்லுவாங்க. இயற்கை இந்த ரசாயன உரங்கள் போட்டு போட்டு கெட்டு போச்சு, இந்த மண்ணில் எதுவுமே விளையாது அப்படின்னு சொல்லக்கூடிய மண்ணை வந்து மாற்றக்கூடிய உரங்கள். நுண்ணுயிரை வந்து திரும்ப அந்த செத்துப்போன மண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த இறந்து விட்ட மண்ணுக்கு புதிதாக உயிர் கொடுக்கக்கூடிய உரங்கள்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டு தான். இப்போ நடைமுறை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறத சொல்கிறேன். இதை வைத்து நீங்கள் எதை வேணால் உற்பத்தி பண்ணலாம். நீங்கள் எது புதுசாக உற்பத்தி பண்ணாலும் இந்த அடிப்படையில் உற்பத்தி பண்ணீங்க அப்படின்னா அது நுண்ணுயிர்களை புதுசாக உற்பத்தி பண்ணும். சரிங்களா? இது ரெண்டு தான் நமக்கு இருக்குது. தயிரை பயன்படுத்தி நீங்கள் எப்படி வேணால் உரம் தயாரிக்கலாம். சரிங்களா? தயிரை பயன்படுத்தி உரம் தயாரிக்கலாம். அந்த உரம் தயாரிக்கிறதும் எது எதெல்லாம் எப்படிலாம் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு பின்னாடி பதிவுகளில் நான் சொல்கிறேன். அப்போ நம்மக்கிட்ட இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா இந்த நுண்ணுயிர் உற்பத்திக்கான முதன்மையான உரங்கள் அப்படின்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து ஜீவாமிர்த கரைசல், இன்னொன்று பஞ்சகவ்யா. சரிங்களா? இதை நம்ம வந்து இந்த பதிவு இதோட முடிச்சுக்குவோம். நான் அடுத்த பதிவில் வந்து வளர்ச்சி ஊக்கிக்கான உரங்கள்லாம் எது எது அப்படின்றத நான் வந்து இந்த ரெண்டுத்தையும் எப்படி வேறுபடுத்தி பார்க்குறது, நுண்ணுயிர் உற்பத்தி உரத்துக்கும் வளர்ச்சி ஊக்கி உரத்துக்கும் எது வந்து வேறுபாடு கொண்டு வருது, எது வந்து இந்த உரம்ன்ற தன்மையை எது வந்து உற்பத்தி பண்ணி கொண்டு வருது. அதாவது நம்ம எதையுமே வந்து நேரடியாக அப்படியே போடுறதில்ல. ஜீவாமிர்த கரைசலையும் தயார் பண்ணுறோம், பஞ்சகாவியாவையும் தயார் பண்ணுறோம், மற்ற உரங்களையும் தயார் பண்ணுறோம். அப்போ தயார் பண்ணும்போது அதற்கான கால அளவு நாம் கொடுக்குறோம். அந்த கால அளவு கொடுக்கும்போது அந்த கால அளவு என்ன நடக்குது, அந்த கால அளவில் எது வந்து உரத்தை வந்து மாற்றி அமைக்குது, உரம் அப்படின்னும் போது எது வந்து உரமாக மாறுது, இதெல்லாம் நம்ம பொருள் இல்லையா? இப்போ சாணத்தை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம், தயிரை வந்து அப்படியே பயன்படுத்துகிறோம். அப்போது சாணத்தை அப்படியே பயன்படுத்தாமல் ஏன் உரமாக தயாரித்து பயன்படுத்துகிறோம்? அப்போ வந்து வெறும் சாணன்றது உரமாக எப்படி மாறுது, அது எது மாற்றுது அப்படின்றத நம்ம வந்து அடுத்த பதிவில் பார்ப்போம். இது வந்து எல்லாருக்கும் இந்த பதிவுகளை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நாம் வந்து அடிப்படை புரிதலை உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நீங்களே இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் நிலத்தினுடைய வேளாண் விஞ்ஞானி நீங்கள் தான்.
இப்படி ஒவ்வொருத்தரும் மாறணும். ஒவ்வொருத்தரும் உங்கள் நிலத்தினுடைய நம்மாழ்வாராக மாறணும். ஒவ்வொருத்தரும் உங்கள் நிலத்தில் சுபாஷ் பாலேக்கராக மாறணுன்றது தான் நம்மளுடைய அடிப்படை நோக்கம். அது நீங்கள் வீட்டில் செஞ்சாலும் சரி, நிலத்தில் செஞ்சாலும் சரி, அந்த அளவுக்கு நீங்கள் நுட்பமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் பயிருக்கு என்ன தேவைன்றதை நீங்களே பார்த்துக்கலாம். சரிங்களா? புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் இதை விவசாயிகள் கொண்டு போய் சேருங்க. நன்றி, வணக்கம்.